இப்படியே இருந்து விடலாமா மீனா? இப்படியே இருந்து விடலாமா?
எனக்கு இப்படி இருந்தா என் உடம்பு தாங்காதுங்க.
ஏண்டி போனா?
எனக்கு இந்த வரைக்கும் பழகுங்க.
நானா நானா வெளியே போய் மீனா?
ஆமாங்க, ஆமா சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது இன்று என்ன நடந்தது தெரியுமா மீனா?
இருக்கும்போது அத்தை போத்தீங்க, உங்க முகம் பூ போல புத்த முகம் வாடுபட காரணம் என்னங்க?
சேத்தில் பூத்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய உன் முகம் ஏன் முக வாட்டத்துடன் இருக்குது காணப்படுதுன்னு சொல்ற?
ஆமாங்க,
தானே இந்த நாட்டின் இளவரசன் தானே ஆனந்தன் அயல் நாட்டிலிருந்து உள்நாட்டிற்கு வந்தான். அவனுக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தலாம் என்று மாலை அணிவித்தேன். அந்த மாலையை தூக்கி எறிந்துவிட்டு, ஏய் பிச்சைக்கார நாய், நீ யார்?
ஆமாங்க. ஆ
இட்ட கால் செருப்புக்கு சமம், காலாலிடு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய நாய் என்று சொல்லிவிட்டான் மீனா, சொல்லிவிட்டான்.
எனக்கு போத்தீங்க சொல்லுங்க.
அது மட்டுமா, என் வம்சத்தையே கருவறுத்துட்டான் மீனா, கருவறுத்துட்டான்.
ஆ எனக்கு உங்களை பத்தி தவற பேசுனவே அங்கே தலை சீவக்கூடாதா
மன்னர் அருகாமையில் இருந்ததால் அமைதியா வந்துட்டு நீ எப்பட்டு அதுக்கு தாண்டி உன்னை தேடி நாடி வந்திருக்கிற மீனா, உன்னை தேடி நாடி வந்திருக்க மீனா.
இருந்தால் அப்படிங்க சொல்லுங்க அத்தா.
இங்க வா, காதை குடு.
ஆ ஆ ஏங்க போர்த்தீங்க, வாழ்வது பெண்ணாலே சாவது பெண்ணாலே சகல பெண்ணாலேங்க. ஏங்க ஒரு பெண்ணால் வினிய வஸ்தினம் அட வஸ்த கலக்க முடியுங்க.
அப்படியா?
எவ்வளவு தலை இருக்குன்னு சொல்லுங்க. அந்த தாலி அர்த்தம் பாருங்க. நீங்க புள்ளி வெட்டு மட்டும் வைங்க, உங்களுக்கு கொலை போட்டு காட்டுறேன். ஒரு கோடு போடுங்க, வெட்ட உங்களுக்கு பைபாஸ் வெட்ட போட்டு காட்டுறீங்க.
ரோடே போட்டுருவேன்.
நீங்க விரல மட்டும் நீட்டுங்க, நான் உரலையே முழுங்க காட்டுறேங்க.
எத்தினு வரணும் மீக்கிறா.
அட பாவி. ஆ ஆ சொல்லுங்க.
ஏய் இங்க பாரு, இப்ப என்ன சொன்ன? யாரு தாலி அறக்கணும்னு சொன்னல, உன் தாலி அறியே.
ஆமாங்க. அட பாவி, அட பாவி, உன் கை உடையுமோ, கால் உடையுமோ, மண்டை உடையுமோ, என்ன கதை போ லக்காடி பையன்.
ஐயோ,
நீ வந்தோட தாலி கேட்காம இவ்வளவு போய் லக்காடி பையன் எவனா தாலி கண்டுபிடிச்சான்? பெரிய இம்சியா போகுது. இந்த இதுன்னு வந்தாலே
ஏய் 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 ஏய்,
எனக்கு கை கை தாலி வீடு கட்டுறீங்களே, படுத்தால குத்துது, பக்கந்தால குத்துது, நின்றாலும் குத்துற பையன்.
நல்லா ஆட்டுடியா.
இந்த தாலி கட்டி ஒரு வேலை செய்ய முடியல. அல்ல எனக்கு தாலி தேவையில்லை. நான் குளிக்கிறது பாத்ரூம், அதுல மாற்ற வாய்.
அதனால ஏண்டியா பங்காளியா, தாலி எதுக்கு கட்டுறாங்க?
எதற்கு? ஏய் எதற்கு?
தாலி எதுக்கு தம்மா கட்டுறாங்க? மம்மால கொத்தத்துக்கு தாண்டி கட்டுறாங்க.
நோ சாரி ராஜா, உனக்கு வாய்ப்பு இல்லை.
ஏண்டியா?
உன் டியூட்டி முடிஞ்சு விட்டது.
ஏய், யார பார்த்து வாய்ப்பு இல்லைன்னா
எனக்கு உன் டியூட்டி முடிஞ்சு போச்சு. இப்ப என் டியூட்டி அம்மா டியூட்டி எடுத்து போட்டு தான் போதும்.
உனக்கு ஏன்னா எதற்கு தாலி அகற்ற சொன்னேன் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
ஒரு பயிருக்கு என்ன வேலிதான்.
ஆ சரிதான்.
அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு தாலி தான் வேலி.
ஆ சி அதெல்லாம் எவன் போட்டு தெரியுமா? சீ எத்தனை படம் வந்து ஜாலியாங்க.
பாவி. அதனால வேலி இல்லாத பயிர் என்ன ஆகும்?
அதனால ஆடு மாடு மேவி வந்தாங்க.
ஆடு மாடு வந்து மேய்ஞ்சிட்டு போடும்.
இருக்கிற ஆடு மாடு மொத்தம் மேய விடுற பையன். டே பையன் மக்களை பையன்.
உனக்கு தாலினா என்ன ஆகும்?
ஆ இருக்கிற ஆடு வந்து பேசிட்டு போவாங்க.
எல்லாம் வந்து
மேயட்டுங்க.
அப்படி கிடையாது.
ஆ
இந்த நாட்டு இளவரசன் இருக்கிறானே, அவனை மயக்க வேண்டும் என்றால் நீ தாலி இல்லாத இருக்கணும்.
ஆமா. ஆ அட லக்காடி பையன் அவனுக்கு வாங்கி தூக்கின்னு போகுமா?
இப்ப எப்படி தெரியுமா இருக்கிற?
இல்ல தாலி கட்டிய மனைவி தாலி அறுத்துட்டு உணர்த்து கூட்டி குடி ஆசைப்படுற இப்போ.
அடி பாவி, யார் ஏந்திரு. அதுக்கு சொல்ல வேணா.
ஆ சொல்லுங்க.
எதற்காக சொன்னேன் தெரியுமா? தாலி இருந்தா எப்படி தெரியுமா இருக்கிற?
ஆமா நான் ஆண்டி சொல்ற பாவியா.
40 வயசு ஆன்டி மாதிரி இருக்கிற. ஆமா. தாலி இல்லைன்னா எப்படி இருக்கிற தெரியுமா? சும்மா 16 வயசு சும்மா கன்னி பெண்ணு.
எப்படிங்க? ஆ
அந்த 16 வயசை மறக்க முடியுமா?
முடியாதுங்க.
அடடடடடடடா, வீடா இப்படியே இரு எப்பவுமே, தாலியே இல்லாதே இரு.
ஆ அப்படி எங்க தாலி இல்லாம இருக்கிறேன். நீ எத்தனை பேர் கூட்டி கொடுக்குறியா? கூட்டி கொடு, நான் பாத்துக்கிறேன்.
பாவி, இதெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான்.
அப்படியா?
இந்த நாட்டின் இளவரசன்.
கட்டின பொண்டாட்டிய கூட்டி கொடுத்து நாடு வாங்க ஆசைப்பட்டேன். கூட்டி கொடு வாய். எவ்வளவு பேர் கூட்டி கூட்டி விடுவாங்க.
பாவிய, அது சொல்லடி, நீ தாலியோடு இருந்தா அந்த இளவரசன் உன்னை நெருங்குவானா?
ஆ இருந்த ஆமா
நெருங்க மாட்டான். நீ கன்னி பெண்ணாக இருந்தாதான் உன்னை நெருங்கி வருவான்.
உன்ன போல ஆண்டியா சத்தியமா யாரும் கிடைக்கிறா பையன் எனக்கு. ஆமா உன்ன மேல லக்காடி போய் யாருமே கிடைக்க மாட்டாங்க எனக்கெல்லாம். ஆ ஆ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு
பாவிய, அப்படி சொல்லாத. எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். நாடு நகரம் எல்லாம் வேணும்னா என்ன பண்ணணும்? இதெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான்.
அதுக்கு பொண்டாட்டி குடிக்க போறேன். பொண்டாட்டி குடிக்க முடிவு பண்ணிட்டேன். கூட்டி கொடு, எத்தனை பேர் கூட்டி கூட்டி விடுவாங்க.
எது கூட்டி கொடுக்குறான்?
ஆ ஆமாங்க.
நாடு நகரம் வேணும்ல, அதனால்தான்.
ஆ ஆ
சரி ஆகட்டும், இப்படியே அழகு மெருகேற்றி கொண்டே இரு, பிறகு பாத்துக்கலாம்.
அப்படிங்க எனக்கு இந்த மீனா வழி மேல விழி வைத்து காத்து கொண்டு இருப்பேன்.
அப்படியா?
சீக்கிரம் வாங்க, சென்று வாருங்க.
போயிட்டா போயிட்டா போயிட்டா. என் பீட்டா எப்பேற்பட்டவன், மிக திறமசாலி. அவனிடம் சொல்லிட்டேன், இனி அவன் கட்சிதான் பாத்துக்குவான். வர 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 வர.
ஊர்வலம் செல்ல வேண்டும், நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும். அறிவு எங்க போயிட்டா தெரியல. எங்கடா பார்த்துருக்க?
டேய், படவா, ராஸ்கல், டேய். ராஸ்கல், டேய். டேய், கழுதா, கம்யூனிட்டி. ராஸ்கல், டேய். டேய், டேய், டேய்.
அவன் என்ன பார்த்தாலும் கேட்டான்.
டேய், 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 டேய்,
பாடுவார் ராஸ்கோல்.
டேய் மரியாதை அறிவு டேய்
டேய் கம்யூனிட்டி அவனா
இல்ல ஊரு ஊருக்கு இப்படி அசிங்கப்படுறதா?
இல்ல உள்ளுக்கு அத்தனை பேர் அடிக்கிறான். கம்ம நாட்டி
நாளைல இருந்து நாங்களாம் நாடகத்துக்கு வரலாமா இல்ல வேணாமா அதை மட்டும் தீர்த்து ஒரு முடிவா இருக்கிற சும்மா என்ன.
நான் வரமாட்டேன் வேணாம். ஆமா, நீ யாரு? நீ யாரு? கம்பெனிக்கு வாத்தியர், கம்பெனி வாத்தியர். உன்னை என்ன கேட்டான்? உன்னை என்ன கேட்டான்?
அட போ, ஓடி போடா. டேய் ஓடி போடா.
அவன் என்ன கேட்டான் தெரியுமா? பொட்டைன்னு கேட்டான்.
டேய் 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 வாடங்க.
கேட்கலாமா?
கம்யூனிட்டி. ஏய்
போற அப்படியே போக வேண்டியது திரும்பி வர.
போடா. காமர் நாட்டி, காமர் நாட்டி போடா அப்படியே வாடா வா.
டேய் லவடிக்கா பாருங்க மத்த சும்மா சும்மா வச்சுக்கிறீங்க.
என்னடா என்னடா என்ன கோத்தான்ற?
என்னடா என்ன என்னடா?
டேய் என்ன என்னடா?
டேய் டேய் வாடா, டேய் வாடா.
இந்தாம்மா இந்தாம்மா. கம்யூனிட்டி ஆடு
குச்சியா
எங்கடா போற? எங்க போற? எங்க போற?
அவனை ஒரு சவுட்டு குடுத்துட்டுடா உட்கார்றா.
ஏய் தூக்கம் வந்தாண்டா அவனுக்கு.
என்னத்த மூடிட்டு போடாங்க.
வெளியேற்று போய்
கம்யூனிட்டி.
ஏய் யார தேவடியா? பச்சை பையன்.
ஒத்துமை தாண்டி போடி அம்மா. நீ
ஏய், என்னடா ஒரு அமுகலம் பண்ற?
ஏய் அவன் நின்று பையனை கஷ்டப்படுறான்டா
இன்னொருத்தி உங்களால குடும்பம் நடத்த முடியாது.
டேய் வானா போடா நீ.
அவன்
டேய் அறிவில்ல, வயசுல பெரியவரு, உள்ள ஒரு நிர்வாகி இருக்காரு சிவாண்ணா. எல்லாரும் மாத்தி மாத்தி இப்படி அடிக்கிறீ, அறிவு கிடையாது.
நாளைக்கு ஆட்டத்துக்கே வர முடியாதுடா.
வரமாட்டியா?
வானாடா.
ஏய் அவன் எத்துமே ஒரே
நாளைக்கு காலைல போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிருந்தேன்.
டேய் நாடகத்துக்கு வரமாட்டியா?
தூங்குவான்டா. அந்த பையனை நின்று நின்று பாத்துங்கடா.
சைலண்ட் சைலண்ட் அண்ணா.
Phone switch off.
டேய்
ஏய்,
4,68,000 அட்வான்ஸ் கொடுத்தல, அந்த பணத்தை வச்சுட்டு போறான்.
அடிமறியே கை வைக்கிற ஆளு.
பேர் ஜெயம் ஜெயம். இன்னும் நல்லார் உளரே ஒருவர் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பயமாமலை என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் வாக்குப்படி கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்தவர் இன்னும் SP தமிழா, இன்னும் SP Tamil என்று சொல்லக்கூடிய நண்பர், SP Tamil என்று சொல்லக்கூடிய நண்பர் நல்லதொரு வேலையிலே நம்பா. இன்னும் SP Tamil என்று சொல்லக்கூடியவர் இன்னும் கன்னியம்மன் டிரான்ஸ்போர்ட், கன்னியம்மன் டிரான்ஸ்போர்ட் அதிலே பணிபுரியக்கூடியவர். இன்னும் எங்கள் என்னங்க ஓட்டுநர் டிரைவரா பணிபுரியவர் ஓட்டுநர் எல்லாமே ஒண்ணுதானுங்க.
படி ஓனர்ப்பா படி.
அது ஓனர் தான் அது சொன்னாங்க. இன்னும் கன்னியம்மன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளராக திகழக்கூடிய SP Tamil என்று சொல்லக்கூடிய நண்பர் நமது ஆரணி ஆனந்த நாடகத்தை பார்த்தாலும் பார்த்து உள்ளன்போடு 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். அன்னவருக்கும் அன்னவர் சார்ந்த குடும்பத்திற்கும் எல்லாம் அல்ல ஆண்டவர் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும். ஜெயம் ஜெயம். டேய்
அவன் காதுல கேட்டுதான்.
டேய் உங்க போயிட்டு வாங்க.
ஏய்,
4,68,000 எண்ணி வச்சுட்டு போனா.
மொத்தமா 4,68,000 8,000 செலவாய் போச்சு.
என்ன பண்ண?
சரக்கு
டேய், குடிச்சு வச்சுட்டியா?
மீதி பணத்தை அந்த பையில் தான் வச்சு.
இதுலயா வச்ச?
ஏன் பொண்டாட்டிக்கு எங்க மாமியார் விட்ட 30 சவர நகை போட்டாங்க.
உங்க மாமியார் விட்ட 35 சவரம்.
அந்த நகையை இந்த பையில் தான் வச்சு.
டேய் டேய்,
உள்ள இருக்கிறவன் எவனோ அந்த பணத்தை எடுக்கானு, அந்த நகையை எடுக்கானு, பையில கட்டிங் வச்சுதான் கட்டிங் எடுத்துக்கிறாங்க.
எடுக்கல, எடுக்கல. அட ஜென்மத்துல.
எவன்டா என் கட்டிங் எடுத்துருப்பான்?
ஏய்
துட்டு மாடு வாங்கிக்கிறீங்க, அறுபது போட.
ஏய் ஏய், மரியாதையா பேசு.
நான் பையன் கை வச்சாங்க. அவங்க பொண்டாட்டிக்கு சோறு வைக்கிறீங்களா?
ஏய், மரியாதை பேசுறா.
வேண்டாம் கட்டிங் எடுக்கிறீங்களா? துட்டு மாடு வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க.
டேய், ஒழுங்கா மரியாதை பேசு. அதுல தவறு கொண்டாடி.
என் கட்டிங் எடுக்கிறாங்க.
டேய், மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, மதுவை விட்டுடு.
குடி விட்டுணுமா?
ஆமா,
வாய்ப்பே இல்ல.
எஜமா, கட்ட பொண்டாட்டி கூட விட்டுருவேன் நானு.
தண்ணி மேலதான் ஓடும் வண்டி.
குடி விடவே மாட்டேன்.
தொட்டு தாலி கட்ட பொண்டாட்டி விட்டுருவேன், ஆனா குடி விட மாட்டேன்.
ஆமா, குடிக்கிற வீடு குபேர வீடு, குடிக்காத வீடு குட்டி சேரு.
அப்படி என்னடா அந்த குடியில இருக்கு? டேய், குடிச்சு குடிச்சு பணம் செலவாகும்டா. டேய், குடிச்சு குடிச்சு பணம் செலவாகும். அவன் வீடு எப்படிடா குபேர வீடா மாறும்?
அதெல்லாம் குடிக்கிற வீட்டை போய் பாரு, ராத்திரி 1 மணிக்கு அப்படியே கல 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 கலன்னு அப்படியே இந்த குண்டா இந்த பக்கம் பறக்கும், அந்த குண்டா அந்த பக்கம் பறக்கும்.
டேய், எப்படிடா? ஆ ஆ
அவன் பொண்டாட்டி இந்த தெரு ஓடும், அவன் பிள்ளைங்க இந்த தெரு ஓடும்.
ஆ
கட்டு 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 தல.
நாங்களும் தூங்க மாட்டோம், அக்க பக்கம் தூங்க விட மாட்டோம்.
ஆ டேய், அது ஏன்டா?
எங்க வீட்டை அதான் காட்டுவோம். நாங்க 150 ரூபா கொடுத்து குடிச்சிட்டு வரோம்ல, அது வெளியே தெரியணும்.
ஆ ஓஹோ.
பக்கத்து வீட்டுக்கார சவனா வேலைக்கு போய் தூங்கி இருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் எழுப்பணும் இல்ல, எங்க வீட்டுல சண்டையா இருக்காது. ஏய், ரோட்டா யாரு?
ஏய்
ஆ
இந்த ஊர்ல நான் தான்டா ரவுடி.
டேய்,
அது எப்ப ஒரு பாட்டு உள்ள போனதுக்கு அப்புறம்
எப்போ ஒரு பாட்டு?
ஆசாத்தே
காதை கொஞ்சம் நேரம் பாட்டுக்கு அப்புறம் போயினே இருப்பேன்.
டேய், அது உள்ள போற வரைக்கும் தான் அந்த வீரம்.
ஆமா,
அப்ப அதுக்கு தீர்ந்து போச்சா அந்த வீரம் கிடையாது.
சைலண்டா இருப்போம்.
சரி, குடிக்காத வீடு.
மாருக்கு வீரன் தான்.
சரி சரி.
சரி,
அதே குடிக்காத வீட்டை போய் பாரு,
எல்லாமே இருக்கு போல இங்க. டேய், சரி.
அதே குடிக்காத வீட்டை போய் பாரு.
சுப்பு
ஆ
ராத்திரி 7 மணி ஆச்சா இல்லையோ, சாப்பிட்டானா இல்லையோ, லைட் ஆஃப் பண்ணி கதவு சாத்தி சாவு விடுமே தூங்கி நடக்கும்.
ஆ ஆ டேய், நான் உண்டு தான் வேலை உண்டு.
அவெல்லாம் ஏன் ஊர்ல இருக்கணும், நாங்க தான் ஊர்ல இருக்கணும்.
ஆ இருக்கணும்.
எஜமா, இந்த காலத்துல சரக்கு இல்லாத இடமே கிடையாது.
ஆ ஏய், அப்படியா?
திருவிழா பாதியில் நிக்கணுமா சரக்கு, கல்யாண பாதியில் நிக்கணுமா சரக்கு, 10 ஊட்ட கொளுத்தணுமா சரக்கு, 10 முன்னாடி அறக்கணுமா சரக்கு, உன் முன்னாடி பறக்கணுமா
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஏய்
இப்ப எதுவுமே முழுசா நடக்காது.
சரக்கு.
ஆ
இப்ப இந்த கூத்து பாதியில் நிக்கணுமா?
டேய், அறிவு கெட்டவனே, ஏதோ மழையில டேய், அறிவு கட்டவனே, அந்த விவகாரத்துக்கு போகாத.
சரக்கு சரக்கு இல்லாத இடமே கிடையாது. அதவா எங்களால் தான் கவர்மெண்டே ரன் ஆகுது.
அது உண்மைதான், அது உண்மைதான்டா.
நாங்க ஒரு மாசம் கூலி கவர்மெண்ட் லாஸ்ல போயிடும்.
டேய், அது உண்மைதான்டா.
அதுவா ஆக்சிஜன் இல்லாம கூட நாங்க வாழ்ந்துருவோம்.
ஒரு மாசம் குடிக்கல கவர்மெண்ட் வாழவே முடியாது.
ஆனா ஆல்கஹால் இல்லாம வாழவே மாட்டோம்.
டேய், சுவாசிக்கிற ஆக்சிஜன் இல்லாம வாழ்ந்துருவேன், ஆல்கஹால் இல்லாம நல்ல விருத்தம்டா.
ஆமா, எங்களுக்கு தேவை ஆல்கஹால்.
அத அந்த குடிக்கிற போற பாட்டில் அதுல எழுதி வை,
ரத்தம் ஓடுது, ஆக்சிஜன் தான் ஓடுது.
ஏது ஏது
சரியா? அறிவு கட்டவனே. டேய் வா சூர்யா, என்னப்பா இது பையன் கொஞ்சம் வா.
போய் மாட்டேன்.
பாத்தியா? டேய், இது யாரு பையன்?
ஓனர் பைய தாண்டு அடிச்சுட்டு நீ சொல்லக்கூடாது. நான் தான் அடிச்சு சண்டை மாட்டினே
ஓனர் பையன் வந்துட்டு
4,68,000 அட்வான்ஸ் வாங்கி இந்த பையன் தான் வாங்கி வச்சுக்கிறேன். இதை தான் கண்ட நான் மொத்தம் எப்படி போச்சு தலை
4,68,000 ஒரு ரூபாய் 2 ரூபாய்.
என்ன
யாரு
இந்த கம்பெனில ஆட்டம் ஆடுவோமா? போதில இருந்தா எங்க வந்து தெரிய போகுது.
ஆட்டமாடா ஆளாரியா?
டேய், அறிவு கட்டவனே, அவரு ஒரு நல்ல மதிப்பான ரொம்ப தவறா பேசுறேன். டேய், சரி போட்டோம்.
ஏய்,
ஒவ்வொரு இதமாச்சே.
பாம்பு வந்து அது ஒண்ணு இல்ல, அது ஒண்ணு இல்ல. உக்காரு உக்காருங்க. பாம்பண்ணா. சைலண்ட் சைலண்ட்.
அதான் காலைல போட்டு மாதிரி பாக்குறேன்.
அவ்வளவுதான்.
போய் மிச்சு விட அண்ணா. டேய் மதியா.
அமைதி அமைதி. அறிவே, ஒவ்வொரு வீதியாக செல்ல வேண்டும், நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும்.
ஏய், ஆமா, ஏய்,
முதலாவதாக பள்ளி வீதிக்கு சென்று,
சைலா சைலா, ஆயா பேசாத, ஆயா ஆயா பேசாத, கடிக்காத ஒண்ணு.
டேய், முதலாவதாக பள்ளி வீதிக்கு செல்ல வேண்டும்.
ஏய், பள்ளி வீதி.
பள்ளி வீதிக்கு சென்று நமது நாட்டிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவி செல்வங்கள் எப்படி படிக்கிறார்கள் என்று சோதிக்க வேண்டும்.
ஏய், அதாவது புறப்படு.
முதலாவதாக பள்ளி வீதிக்கு செல்வோம்.